மகாராஷ்டிரா அரசியலில் இப்பொழுது அனல் பறக்கிறது. எழுபத்தி ஐயாயிரம் கோடி பட்ஜெட் கொண்ட இந்தியாவின் பணக்கார மாநகராட்சியை யார் கைப்பற்றப் போவது? மராட்டிய மண்ணின் மைந்தர்களா அல்லது தேசிய அரசியல் சக்திகளா? இந்த அதிகார போட்டியில் அண்ணாமலையின் ஒரு பேச்சு மும்பையே அதிர வைத்திருக்கிறது. காலை வெட்டுவோம் மிரட்டல் முதல் ரசமலாய் கிண்டல் வரை நடக்கிறது. மும்பை தேர்தலில் நடக்கும் இந்த அரசியல் யுத்தத்தின் பின்னணி என்ன? விரிவாக பார்ப்போம்.
Modi ji at the center, Devendra Fadnavis at the state, and the B J P mayor in B M C. Because Bombay is not, not a Maharashtra city, it is an international city. And this city has got a budget of seventy-five thousand crore, not a small money.
ஜனவரி பதினைந்தாம் தேதி நடக்க உள்ள தேர்தலுக்கான பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய அண்ணாமலை, மும்பை ஒன்றும் மகாராஷ்டிராவின் ஒரு நகரம் மட்டுமல்ல, அது ஒரு சர்வதேச நகரம் என்று குறிப்பிட்டார். இதுவே சர்ச்சையின் தொடக்க புள்ளி. மும்பை மாநகராட்சி இந்தியாவின் சொத்து, இது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் குத்தகை அல்ல என்று அவர் முழங்கியது மராட்டிய உணர்வை மையப்படுத்தி அரசியல் செய்யும் தாக்கரே வாரிசுகளை சீண்டியது. மும்பை மகாராஷ்டிராவிலிருந்து பிரிக்கும் பாஜக சதி செய்கிறது என்று உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரே இருவரும் இப்பொழுது கைகோர்த்து குற்றம் சாட்டுகின்றனர்.
एक तामिळनाडूमधनं रसमलाई आली होती, तो सांगतो मुंबईचा आणि म्हणजे महाराष्ट्राचा संबंध काय? भडव्या, तुझा काय संबंध आहे इथे यायचा?
சிவசேனாவின் அதிகாரப்பூர்வ நாளேடான சாம்னாவில் அண்ணாமலையின் கால்களை வெட்டுவோம் என்ற ரீதியில் மிரட்டல் தொனியில் கருத்துக்கள் வந்ததாக செய்திகள் பரவின. இதற்கு மகுடம் வைத்ததாற் போல சிவாஜி பார்க் பொதுக்கூட்டத்தில் ராஜ் தாக்கரே அண்ணாமலையை ரசமலாய் என்று கேலி செய்தார். லுங்கி கட்டுபவர்கள் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் என்ற பழைய மண்ணின் மைந்தன் முழக்கங்கள் மீண்டும் மும்பை வீதிகளில் ஒலிக்கத் தொடங்கியுள்ளன.
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் சச்சின் டெண்டுல்கருக்கும் நடந்தது. மும்பை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சொந்தமானது. நான் முதலில் ஒரு இந்தியன் என்று சச்சின் சொன்னபோது அரசியலில் நீ ஒரு குழந்தை என்று பால் தாக்கரே அவரை கடுமையாக சாடினார். அன்று ஒரு கிரிக்கெட் வீரருக்கு வந்த அதே நெருக்கடி இன்று அண்ணாமலைக்கு வந்துள்ளது. ஆனால் ஒரு விவசாயியின் மகனான என்னை மிரட்ட தாக்கரே குடும்பமே திரண்டு வந்திருக்கிறது என்றால் அதுவே எனது அரசியலுக்கு கிடைத்த வெற்றி என்று அண்ணாமலை சவால் விடுத்துள்ளார். தேர்தல் கூட்டணி முரண்பாடுகளின் உச்சத்தில் உள்ளது. ஒருபுறம் பாஜக சிண்டே கூட்டணி, மறுபுறம் உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரே கூட்டணி. சீட் ஒதுக்கீட்டில் ஏற்பட்ட குளறுபடியால் நான்கு முக்கிய வார்டுகளில் மகாயுதி கூட்டணி வேட்பாளர்களையே நிறுத்த தவறியது அவர்களுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதே போல தாராவி மறுசீரமைப்பு திட்டம் மற்றும் அதானி குழுமத்தின் தலையீடு போன்றவற்றை உத்தவ் தரப்பு தேர்தல் ஆயுதமாக எடுத்துள்ளது. மராட்டிய வாக்குகள் சிதறுமா அல்லது தென்னிந்தியர்களின் வாக்கு அண்ணாமலையின் வருகையால் பாஜக பக்கம் திரும்புமா என்பது இப்பொழுது மில்லியன் டாலர் கேள்வி. அண்ணாமலையின் இந்த தேர்தல் பரப்புரை வருகை மும்பை அரசியலில் வெறும் தென்னிந்திய வாக்குகளை பெறுவதற்காக மட்டுமல்ல, தாக்கரேக்களின் மிரட்டல் அரசியலுக்கு ஒரு தேசிய அளவிலான சவாலை உருவாக்கவும் தான். மும்பை யாருடைய பிடியில் செல்லப் போகிறது? ஜனவரி பதினைந்தாம் தேதி தேர்தல் முடிவுகள் சொல்லும். உங்கள் கருத்துக்கள் இந்த விஷயத்தில் என்னவாக இருக்கிறது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள்.